நம்ம எல்லாருக்குமே செல்வம் நிறைய செல்வம் இருக்கணும், நல்லா நல்லா சாப்பிட்ணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாம் நமக்கு நடந்துடணும். இப்படி எல்லாருக்குமே ஆசை இருக்குது இல்லை? இப்படி ஒரு ஆசை, இந்த செல்வம் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே உடனே நினைவுக்கு வர்றது மகாலட்சுமி தான். இந்த Lakshmi பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. கலசம் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு குடிசையில் இருக்காங்க ஒருத்தங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்காங்க. ஒரு அரை கிலோ அரிசி தினமும் வாங்கினாதான் அவங்களோட பொழப்பே போகும். அந்த அளவுக்கு ஒரு வறுமை. கடன் வாங்குறாங்க, அந்த கடனை திருப்பி கூட கொடுக்க முடியல. தரித்திரம் தலைவிரிச்சு ஆடுதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி. அப்போது அந்த ஏழ்மையான அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி கலசம் வைப்பாங்க? அவங்க வீட்டில் வந்து தண்ணி குடிக்கிற சொம்பு தான் இருக்குது, ஒரு பித்தளை சொம்பு கூட இல்லை. அவங்க எப்படி கலசம் வைப்பாங்க? அப்போது ஒரு கலசம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப சிறந்தது, ரொம்ப நல்லது தான். அதாவது பிரபஞ்ச சக்தியை வந்து எந்த சக்தியோட உருவையும் அந்த கலசத்தில் நம்ம நினச்சி அதில் இறக்கி கும்பமாக வச்சு வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் அப்படின்றது நல்ல பலனாக தாங்க நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த வழிபாடு செய்ய கலசம் வச்சு வழிபாடு செய்யக்கூட முடியலை அப்படின்றவங்க எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வரலட்சுமி பூஜையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூஜை varalakshmi Pooja. இந்த Lakshmi பூஜையை ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவங்க எப்படி செய்யலாம்? இல்லை குடும்பத்தில் இந்த மாதிரி பழக்கமே கிடையாதுங்க, கலசம் வச்சு தான் வழிபாடு செய்யணும்னு நான் இத்தனை நாளாக நினச்சிட்ருக்கேன், இந்த கலசம் எப்படி வைக்கணும்னு தெரியாது, எங்களுக்கு பழக்கமே இல்லை, இப்போ தான் நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படி செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல நான் சின்ன வயசில் ஒரு படம் பார்த்துருக்கேன், சரிங்களா? ஒரு சாமி படம். என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து நல்ல பூஜை நடக்கும். அம்பிகைக்கு முன்னால் நெய்யிலேயே செஞ்ச லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி, பாதுஷான்னு நிறைய வைக்கிறாங்க சுற்றி. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நிறைய பூஜைகள் செஞ்சு ஹோமெல்லாம் பண்ணுறாங்க. அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலை பெண் சாமி மேலே ரொம்ப பக்தியாக இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, வீட்டுக்குள்ளெல்லாம் வரவிட மாட்டாங்க அந்த கதையில். அந்த பொண்ணு என்ன செய்கிறாலாம், வெளியில் உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே அம்பிகைக்கு முன்னாடி எப்படியெல்லாம் பூஜை செய்கிறாங்களோ, அபிஷேகம் செய்கிறாங்களோ அம்மனோட உருவத்துக்கு, அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கான்.
பார்த்துட்டே இருந்து என்ன செய்யறாளாம், அவளோட சுருக்கு பையிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு சிலையை எடுத்து வச்சு அந்த சிலைக்கும் அவங்க சொல்கிற மாதிரி அந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல தண்ணியை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறா. இவங்க லட்டு ஜிலேபி எல்லாம் வைக்கும் பொழுது அவகிட்ட இருக்கக்கூடிய அந்த பழையதை வந்து, அதாவது பழைய சாதத்தை வந்து பிழிஞ்சு அந்த அம்பிகைக்கு முன்னாடி வைக்கிறாளாம். இதை அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரியவருடைய கண்களுக்கு இது தெரியுது, பார்க்குறாரு. அந்த அம்பிகை என்ன செய்கிறாளாம், உள்ள லட்டு ஜாங்கிரி ஜிலேபிலாம் இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வாசலுக்கு வெளியில இந்த ஏழை பெண் செஞ்சு வச்ச அந்த பிரசாதத்தை கொடுத்த அந்த பிரசாதத்தை படைக்கணும், அந்த நைவேத்தியத்தை அம்பிகை வந்து எடுத்த தன்னோட கரங்களால் எடுத்து சாப்பிட்றாளாம். இப்படி ஒரு படக்கதையை வந்து நான் ரொம்ப சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அடிக்கடி அந்த கதையை வந்து நினைக்கிறதும் உண்டு. ஆக இறை சக்தி தெய்வங்கள் அப்படின்றது உண்மையான அன்புக்கு கட்டுப்படும். எந்த இடத்துல நீ உண்மையா ஒரே ஒரு பூ எடுத்து அந்த பாதத்துல வையுங்களேன், அதுக்கு அவ்வளோ ஏகப்பட்ட பலன்கள் இருக்கு. இப்படி செய்யணும், நான் வந்து ஒரு 9 பேரை 10 பேரை கூப்பிட்டு இதெல்லாம் கிஃப்டாக கொடுத்து அனுப்பணும், அப்போதான் வந்து சாமி வந்து மனம் மகிழுமா. கொடுத்து அனுப்புறது நல்லது, ஆனால் அது செய்யணுன்ற கட்டாயம் இல்லை. வசதியை பொறுத்து தானே ஒவ்வொருத்தருக்கும். நம்மளால் முடியல, இது அதுலேருந்து வளரணும் அப்படின்றதுக்காக தானே இந்த பூஜையை செய்கிறோம். வளர்ந்த பிறகு செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. ஒரு 9 பேர் 10 11 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்து ரிட்டன் கிஃப்ட் வச்சு கொடுக்கறது எல்லாமே தாராளமாக செய்யலாம். சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே தாராளமாக செய்யலாம். அதுக்கு கூட ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருக்கணும் இல்லையா? அப்போ முதல்ல வளரக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறீங்க, வளரணும், கடன் பிரச்சனை போகணும், வீட்டில் தரித்திரம் போகணும், கலசம் வச்சுலாம் வழிபட தெரியல, அப்போ எப்படி வழிபாடு ஆரம்பிக்கிறது, எப்படி செய்யறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் ஒரு சாமி படம் இருக்கும். அஷ்டலக்ஷ்மி படம் இருந்தால் சரி, இல்லை எந்த அம்பிகையோட படம் இருந்தாலும் சரி. அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கல்லை வந்து சாமியாக நினச்சி அதுக்கு பூஜைகள் செய்ய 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 கண்டிப்பாக அதுக்கு சக்தி பெறும். நாம தான் அதுக்கு சக்தி கொடுக்குறோம். அந்த சக்தி நமக்கு வந்து பல மடங்காக திருப்பி நம்ம வந்து பாதுகாக்கு இல்லையா? நீங்கள் எதை நான் வந்து தெய்வமாக நினைக்கிறீங்களோ அதுதான்.
சரியா? அதனால் உங்கள் வீட்டில் Lakshmi படம் இருந்தால் எடுத்து, வெள்ளிக்கிழமை varalakshmi Pooja அப்படின்னு சொன்னால் வியாழங்கிழமை சாயங்கால பொழுதுல கலசம் வச்சு வழிபடக்கூடியவங்க வெளியில், வீட்டுக்கு வெளியில் கலசத்தை வச்சு அம்மன் அழைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அம்மனை வந்து அழைச்சிட்டு வருவாங்க. படம் வச்சுருக்கிறவங்க வெளியில் மணப்பலகை போட்டு படத்துக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு எல்லாம் வச்சுக்கோங்க. வெளியிலன்னா உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளிப்புறமாக வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கிற அம்மன் படம் வீட்டு வாசலை நோக்கின மாதிரி இருக்கணும். நீங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே நுழையிறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே பார்த்துட்டே தான் நுழைவீங்க. அந்த மாதிரி அம்மன் படம் உங்கள் வீட்டை பார்த்து இருக்கணும். அப்படி வச்சுட்டு அம்மனுக்கு பூ அலங்காரம் பண்ணிக்கோங்க, விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கற்பூர ஆரத்தி காட்டிட்டு Lakshmi தாயை உள்ள எங்கள் வீட்டுக்கு வந்து அருள் புரியுங்க, எங்களோட என்னைக்கும் தங்கி இருந்து எங்களுக்கு வந்து வளமான வாழ்வு தரணும், அஷ்ட Lakshmi யும் என்னோட இருக்கணும், கிரகலக்ஷ்மியே வருக, அஷ்டலக்ஷ்மியே வருக அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ Lakshmi யோட திருநாமங்களை சொல்லிக்கிட்டே அந்த அம்பிகை மணப்பலகையோட அந்த படம் நீங்கள் படம் வச்சுருக்கீங்க இல்லையா, மணப்பலகையோடு எடுத்துக்கிட்டு முதல்ல வந்து குத்து விளக்கு உள்ளே போகட்டும். இல்லை குத்து விளக்கு கூட இல்லை, ஒரே சும்மா ஒரே ஒரு விளக்கு தான் இருக்குது அப்படின்னா என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கு எடுத்துகிட்டு உள்ளே வாங்க. அதே மாதிரி அம்பிகையோட அதுக்கு அடுத்ததான் மணப்பலகையில் இருக்கக்கூடிய அம்பிகையை அப்படியே நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த அம்பிகையுடைய பேரை சொல்லி வருக வருக வருகன்னு சொல்லிட்டு உள்ளே வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் பிரதிஷ்டை பண்ணிடுங்க. பண்ணிட்டு அன்னைக்கு உங்களால் என்ன முடியுமோ நைவேத்தியம் எதுவுமே செய்ய முடியல, வெத்தலை பாக்கு பழம் வச்சு அம்பிகைக்கு கற்பூர ஆரத்தி காட்டி Lakshmi ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா Lakshmi யோட இந்த அஷ்டலக்ஷ்மி நாமத்தையே திருப்பி திருப்பி வர மாதிரி ஒரு 108 முறை சொல்லி மந்திரங்களாக சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி அந்த அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து அம்பிகைக்கு வந்து சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி இல்லையா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்பவுமே மாங்கல்யம் வந்து கலசத்துக்கு கட்டுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த சுவாமி படத்துக்கும் கட்டுங்க. கட்டிட்டு காலையிலையும் மறுபடியும் பூஜை செய்யுங்க. அதாவது உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு, மறுபடியும் வெளியே போகணுன்றது இல்லை, உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. காலையில் எழுந்து மறுபடியும் நீங்கள் ஒரு நைவேத்தியம் குளிச்சுட்டு நைவேத்தியம் செஞ்சு வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களோ மந்திரங்களோ சொல்லி பூஜை செய்யுங்க. மனசார உங்களுடைய வறுமை போகணும், கடன் தீரணும், தரித்திரம் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அம்பிகை நீ என் வீட்டுக்கு வரணும், என் வீட்டில் தங்கி இருந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும், தைரியத்தை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும், இப்படி ஒன்று ஒன்றா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வந்து கேட்டு வழிபாடு செய்யுங்க.
முதலே சொன்ன மாதிரி நாம் கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு பூவாக இருந்தால் கூட உண்மையான அன்போடு கொடுக்கும் பொழுது அதுக்கு வந்து பலன் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. கலசம் வச்சு வழிபட முடியல, முதல் முறையாக நான் இப்போ தான் செய்கிறேன், தரித்திரம் போகணும், கடன் தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாட்டு முறையை செய்யுங்க. இல்லை வெளியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் என்ன வீட்டில் திட்டுறாங்க அப்படி ஏதாவது ஒரு இருந்தது, இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையிலே வச்சு எப்போயும் வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு பிரசாதமாக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரசாதம் செய்ய முடியல ஒரே ஒரு கற்கண்டு வாங்கி வைங்க. கற்கண்டு அப்படின்றது வரலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதம். இந்த கற்கண்டு வச்சு நம்ம வந்து பொங்கல் செய்யலாம், கற்கண்டு சாதம் செய்யலாம். அப்படி செய்ய முடியலன்னா வெறும் கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவே எளிமையாக செஞ்சுக்கலாம் பூஜையை. வெள்ளிக்கிழமை நம்ம எப்படி பூஜை பண்ணுறோம்? பூஜை அறையை தொடச்சிட்டு பிள்ளையார் இருந்தால் பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல பிள்ளையார் அப்படின்றத நம்ம வணங்கிடணும். நீங்கள் வியாழக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து விநாயகரை வணங்கிட்டு அதை வந்து முதல்ல செய்ய ஆரம்பிங்க. எப்பவுமே வந்து நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் அவரை வணங்கிட்டு செய்யும்பொழுது அந்த பூஜை அப்படின்றது நல்ல பலனை தரும். அதனால் முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு Lakshmi பூஜை இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கோங்க. இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா தரித்திரம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யமும் நிலைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே அப்படியே வானத்துலேருந்து கூரையை பிச்சு எதுவுமே கொட்டிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக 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 வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். கீழே விழுந்துட்டா எழுந்துதானே ஆகணும். சோர்ந்து போய் உட்காந்துட்டா அப்புறம் எப்படி? அதனால் எந்திரிக்கும் பொழுது அது கைத்தடி மாதிரி தான் இந்த மாதிரி பூஜைகள்லாம். அதை பிடிச்சி தான் எந்திரிச்சு நம்ம நிற்கணும். எதுவுமே செய்ய முடியல, திட்டுறாங்க வீட்டில் அப்படின்னா மனசார நினச்சிக்கோங்க. அன்னைக்கு படம் வைக்கிறதுக்கு சில பேர் வந்து நான் எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் என்ன உன் சாமி தரவா தருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. பூஜை செய்ய விட மாட்டாங்கன்னு என்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், பூஜை செய்ய விடலைன்னா உங்கள் மனசார பூஜை செய்யுங்க. மனசால கோயில் கட்டலையா, மனசார பூஜை செய்யுங்க. கண்களை மூடி அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காருங்க. தனிமையில் எந்த இடம் உங்களுக்கு நிம்மதியை தருதோ அந்த இடத்துல அமைதியாக உட்காருங்க, கண்களை மூடி. வெளியே செய்யக்கூடிய அந்த பூஜையை உள்ளே செய்யுங்க, மனசுக்குள்ளே செய்யுங்க. அதுக்கு பலன் வந்து பல மடங்கு அதிகம். மனசு வந்து ஆழ்மனது வந்து வலிமை அதிகம். நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் வந்து அப்படியே செயலாக உருவாக்கி கொடுக்கும். அதனால பூஜை செய்ய முடியல திட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் வேண்டாம். திட்டுறாங்கன்னா இப்படி செய்யுங்க, திட்டுறவங்களும் மாறுவாங்க.
கண்டிப்பாக நல்லது அப்படின்றது எல்லாருக்குமே நடக்கும். இப்போ இருக்க காலம் பார்த்தீங்களா எப்படி மாறிக்கிட்டே போகுது. அங்கங்கே எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது இல்லையா? இது எல்லாத்துலேயும் தாண்டி நம்ம வரணும்னா நமக்கு ஊன்றுகோல் அப்படின்றது ஒன்று வேணும். எந்த நேரமும் சினிமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லிட்டு அப்படியே இருந்துட முடியாது இல்லையா? இப்போ இருக்கலாம், நம்ம வயசாகும் பொழுது அந்த கஷ்டங்கள் தெரியும் இல்லையா? இப்போவே வந்து நிறைய நடக்குது என்னென்னமோ. அது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிச்சு வரணும் அப்படின்னா இறைவன் அப்படின்ற ஒரு ஊன்றுகோலை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். பற்று கொடி மாதிரி தான். ஒரு கொடி படர்றதுக்கு எப்படி வந்து ஒரு சுவர் தேவையோ கொம்பு தேவையோ அந்த மாதிரி பக்தின்றது இறைவன் அப்படின்றது நமக்கு தேவை. ஏன்னா கடைசியாக வந்து இறைநிலை அப்படின்றது தான் உண்மை. இந்த உலகத்தில் வாழறதுக்கு செல்வம் வேணும், ஆரோக்கியம் வேணும், நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும். அந்த உலகத்துக்கு அருள் வேணும். அது அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது மூலயமாவும் நம்ம பண்ண முடியும். எந்த வழியோ ஏதாவது ஒரு வழியை, நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மேலே நம்மளால் வர முடியும். ஆக பூஜை செய்ய முடியல, கலசம் வச்சு பூஜை செய்ய முடியல, பூஜை பண்ணால் வீட்டில் திட்டுறாங்க, இதெல்லாம் விட்டுருங்க. கலசம் வச்சு பூஜை செய்ய முடியும்னா ரொம்ப அதுவும் வந்து நல்லா பண்ணலாம். அதுவும் சரியான முறை தான். முடியாதவங்களுக்காக தான் நான் இப்போ சொன்னது இந்த விஷயம். அதனால் இந்த வீடியோ பார்த்தவங்க நான் சொன்னது சரி அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒன்று ஒன்று மேலே மேலே வெவ்வேறு வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு வந்து உறுதுணையாக இருக்குது. இப்போ நிறைய இந்த வீடியோ இந்த சென்னை ஜீவ சமாதிங்களுக்கு போகும்பொழுது அங்கேருந்து வந்த அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்பொழுதே வந்து நமக்கு இன்னும் அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஆசை வருது. எனக்கும் ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா? நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட்ஸில் தான் எனக்கும் இருக்குதே. அதை கேட்டது நானும் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி அது அந்த வார்த்தைங்கள்லாம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏழ்மையில் இருக்கவங்க மாறணும், வறுமை அப்படின்றது மாறும், செல்வ வளம் கூடும், தைரியம் பெருகும். கண்டிப்பாக இந்த பூஜையை கலசம் வச்சு வழிபடுங்க. முடியாதவங்க படங்களை வச்சு வழிபடுங்க. வெளியிலேருந்து உங்களால் சாமியை கொண்டு வந்து பூஜை பண்ண முடியல, பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணுங்க. பூஜை அறையில் வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் Vedasview channel பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.